இப்பெல்லாம் சந்தை எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு thriller படம் பார்க்குற மாதிரி தான் இருக்கு. நிறைய ஆச்சரியங்கள், சில பதற்றமான சமயம், ஆனா முற்றிலும் நிலையற்றதாவே இருக்கு. பட் என்னன்னு கெஸ் பண்ணுங்க. இந்த டவுன்வர்ட் ஃபேஸ்லயும் சில பங்குகள் வந்து இன்னும் ஒரு மெயின் கேரக்டர் எனர்ஜியோட நடந்துட்டு இருக்கு. எஸ், இன்னைக்கோட காணொலியில எந்தெந்த பங்குகள்லாம் அவங்களோட 50 DMAக்கு மேல ட்ரேட் ஆயிட்டு இருக்காங்க, நல்ல மொமெண்டமும் காட்டுறாங்களோ அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க நம்ம காணொலிக்குள்ள போலாம். முதல் பங்கு வந்து coromandel international. இதோடைய வணிகத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். coromandel international ஒரு மேஜர் பிளேயரா இருக்காங்க இந்தியாவுடைய விவசாய தொழிலில். 1906ஆம் ஆண்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்ட இந்த நிறுவனம் உரங்கள், பயிர் பாதுகாப்பு, உயிரி பூச்சிக்கொல்லிகள், சிறப்பு ஊட்டச்சத்துக்கள் மற்றும் கரிம உரங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இது வந்து முருகப்பா குரூப்போட ஃபிளாக்ஷிப் நிறுவனமா இருக்கு. 47% இந்த குரூப்னுடைய வருவாயை இதுதான் கான்ட்ரிபியூட் பண்ணுது. கோரமண்டல் வந்து 810 ரூரல் ரீட்டைல் அவுட்லெட்ல இந்தியாவில் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்ட்ரியினுடைய லார்ஜஸ்ட் அக்ரி ரீட்டைல் செயினா இருக்காங்க. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா 98% இவங்க ஸ்டோர்ஸ் வந்து ப்ராஃபிட்டபிளா இருக்கு FY24ல. கோரமண்டலுக்கு ஒரு குளோபல் பிரசன்ஸும் இருக்கு 80 கண்ட்ரீஸ்ல. இவங்க தான் செகண்ட் லார்ஜஸ்ட் பாஸ்பேட்டிக் ஃபர்டிலைசர் செல்லரா இருக்காங்க. லார்ஜஸ்ட் SSP fertiliser செல்லராகவும் இருக்காங்க. ஸ்ட்ராங் ஹோல்டு வந்து எந்தெந்த ஸ்டேட்ஸ்ல இருக்குன்னு அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திர பிரதேஷ் அப்புறம் தெலுங்கானா. இந்த ஸ்டாக் வந்து இப்போ ஆல் டைம் ஹைல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பிசினஸ் வெர்டிகல்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புரிஞ்சுக்கலாம். கோரமண்டலுக்கு வந்து 2 வெர்டிகல்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நியூட்ரியன்ஸ், அதுக்கப்புறம் அது கூட இருக்கிற ப்ராடக்ட்டுகள், அதுக்கப்புறம் கிராப் ப்ரொடெக்ஷன். நியூட்ரியன்ட் யூனிட் தான் அதனுடைய பேக் போன் அப்படின்னே சொல்லலாம். 89% இந்த நிறுவனத்துடைய வருவாய் வந்து இதுல இருந்தா வருது. கம்பெனி இது கீழே என்னெல்லாம் செய்யறாங்கன்னா ஃபர்டிலைசர்ஸ் மற்றும் ஸ்பெஷாலிட்டி நியூட்ரியன் ப்ராடக்ட்களை தயாரிப்பு செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய ப்ராடக்ட் ரேஞ்ச் நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம். ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா கோரமண்டலுக்கு வந்து 38% ஷேர் இருக்கு இந்தியாவினுடைய யூனிக் கிரேட் ஃபர்டிலைசர் மார்க்கெட்ல. செகண்ட் மேஜர் வெர்டிக்கல் நான் சொன்ன மாதிரியே அது கிராப் ப்ரொடெக்ஷன் தான். இவங்க தயாரிப்பு செய்யறாங்க. என்னெல்லாம் பாத்தீங்கன்னா இன்செக்டிசைட், ஃபங்கிசைட், ஹெர்பிசைட்ஸ், அப்புறம் நெமாட்டிசைட்ஸ் எல்லாம். கோரமண்டல் தான் 6th largest graph protection பிளேயரா இருக்காங்க. 20 டெக்னிக்கல்ஸ் இருக்கு அதனுடைய போர்ட்ஃபோலியோல. இந்த செக்மெண்ட் வந்து 11% இந்த நிறுவனத்துடைய வருவாய்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது. எக்ஸ்போர்ட்ஸும் ஒரு ஸ்ட்ராங் ஏரியாவா பாக்குறாங்க. 43% சேல்ஸ் மிக்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் மார்க்கெட்ல இருந்தா வருது. இந்த கம்பெனி ஹெவியா வந்து தயாரிப்பும் அதுக்கப்புறம் பேக்வர்ட் இன்டெகிரேஷன் அதுல தான் ஃபோக்கஸ்டா இருக்காங்க. 18 மேனுஃபேக்சரிங் செய்யற பிளான்ட் வந்து வச்சிருக்காங்க இந்தியாவில். ஃபர்டிலைசர் அப்புறம் கிராப் ப்ரொடெக்ஷன் டெக்னிக்கல்ஸ் இதெல்லாமே தயாரிப்பு செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்துடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸை இப்போ பார்க்கலாம். ரெவென்யூ பத்தி பேசணும்னா 27% அதிகமாயிருக்கு லாஸ்ட் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா NPK sales வந்து 11.4 lakh tons வந்து Q3ல ரீச் ஆயிருக்கு. 21% கடந்த வருஷத்தை விட அதிகமாக இருந்திருக்கு. SSP செக்மெண்ட்டும் 29% குவார்ட்லி க்ரோத் காமிச்சிருக்கு. வேல்யூ ஆட் ப்ராடக்ட்ஸோட ஷேரும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் லாஸ்ட் குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது 7% டவுன்ல இருக்கு. ஏன்னா அப்ராக்சிமேட்டா 1/3 ஆஃப் சேல்ஸ் வந்து ஜூலை செப்டம்பர் குவார்ட்டர்ல தான் நடக்கும். இயர் ஓவர் இயர் ப்ராஃபிட் வந்து டபுள் ஆயிருக்கு.
228 கோடியிலேருந்து 508 கோடியா. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆப்ரேட்டிங் மார்ஜின் வந்து 4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன்னா மெட்டீரியல் காஸ்ட் வந்து ரெடியூஸ் ஆனதுனால. இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி அவங்களோட இன்கமை டபுள் பண்ணியிருக்காங்க. பட் இது ஃபுல்லாக க்ரீன் கிடையாது. ஆன் அ டிடிஎம் இல்லைனா கரண்ட் டைம் பேசிஸில் பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்துட்டு மார்ச் 2023 லெவல்ஸை இன்னும் ரீச் ஆகல. என்ன ரீசன் பார்த்தோன்னா, ஃபர்டிலைசர் ரா மெட்டீரியல் ப்ரைஸ் வந்து சாஃப்டாகவே இருந்திருக்கு. அதனால லோவர் சப்சிடி ரேட்ஸ் வந்து இது வழிவகுத்திருக்குன்னு சொல்லலாம். ஃபாலிங் பீரியட்ல ROCE வந்து 38%லேருந்து 26% ட்ராப் ஆயிருக்கு. சரி, க்ரோத் அவுட்லுக் என்ன இருக்கு இந்த பங்குக்குன்னு பார்க்கலாம். கோரமண்டல் வந்து அதனுடைய NPK அதுக்கப்புறம் பாஸ்போரிக் ஆசிட் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காக்கிநாடா பிளான்ட். இந்த பிளான்ட் வந்து இந்த ப்ரொடக்ஷனை பூஸ்ட் பண்ணும் அடுத்த 2 வருடத்துல. கிராப் ப்ரொடெக்ஷன் பிசினஸை வளர்க்கறதுக்கு இந்த நிறுவனம் 53% ஸ்டேக் வந்து NACL இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து வாங்கியிருக்காங்க 820 கோடிக்கு மார்ச் 2025ல. கம்பெனி வந்துட்டு இந்த நம்பர் ஆஃப் ரீட்டைல் அவுட்லெட்ஸை டபுள் பண்ணலாம் அடுத்த 2 வருஷத்துல அப்படின்னு பிளான் போட்டிருக்காங்க. பேலன்ஸ் ஷீட் பார்த்தோம் அப்படின்னா 3x growth இருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அண்ட் ட்ரேட் ரிசீவபிள்ஸ்ல. மார்ச் 2023க்கும் செப்டம்பர் 2024க்கும் சில பர்டிகுலர்ஸான investment, trade receivables, loans and advances இதெல்லாம் நீங்க ஸ்க்ரீன்ல பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டிங்காக லோன்ஸ் அண்ட் அட்வான்சஸ் வந்து 10x increase ஆயிருக்கு. இது வந்து மேனேஜ்மெண்ட் தான் இந்த சோர்ஸை வந்து வெரிஃபை பண்ணணும். பர்டிகுலர்ஸ் பார்க்கலாம் நம்ம. லோன்ஸ் அண்ட் அட்வான்சஸ் வந்து மார்ச் 2023ல 54 க்ரோஸ், செப்டம்பர் 2024ல 856 க்ரோஸ் ஆயிருக்கு. லாங் டேர்ம் பாரோயிங்ஸ் வந்து ஜீரோவாக இருந்திருக்கு. ஷார்ட் டேர்ம் பாரோயிங்ஸும் நெக்லிஜிபிளாக தான் இருக்கு. கேஷ் ஃப்ளோ ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் வந்துட்டு 2.5x growth பார்த்துருக்கு. பேயபிள்ஸ் வந்து ரெடியூஸ் ஆயிருக்கு. கன்சப்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு 73%. 12.7 lakh tons versus 7.3 lakh tons கடந்த வருடம் இருந்திருக்கு. அதுதான் இன்க்ரீஸ்ன்னு நான் சொல்றேன். இது வந்து ஒரு பாசிட்டிவ் இன்வென்ட்ரி ரோல் அவுட் வந்து 600 க்ரோஸ்க்கு கொடுத்துருக்கு. But overall net cash flow வந்து நெகட்டிவாக இருந்திருக்கு. 6500 கோடி லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. கேஷ் கன்வர்ஷன் சைக்கிளும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு 6 நாட்களாக. இன்வென்ட்ரி வந்து 33 நாட்கள். டெப்டர் டேஸும் 3x increase ஆயிருக்கு. இதுதான் ஹையஸ்டாக இருந்திருக்கு கடந்த 4 வருடத்தில். சரி, எந்த ஒரு பிஸ்னஸ்னாலும் ரிஸ்க் இருக்கும்ல. இந்த ஸ்டாக்குக்கு இருக்கிற ரிஸ்க் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ரிஸ்க்கை பார்த்தோன்னா இந்த raw material sulphur, sulphuric acid அதனுடைய ப்ரைஸ் volatility வந்து மார்ஜினை இம்பேக்ட் பண்ணும். Q3 FY24ல சல்ஃபியூரிக் ஆசிட் ப்ரைஸஸ் வந்து $100 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. முன்னாடி வந்து 80லேருந்து $85 தான் இருந்தது. அதனால இன்புட் காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சப்சிடி டிபெண்டன்சி ரொம்பவே அதிகமாக இருக்கு. எஸ்பெஷலி இந்த key nutrient fertiliser products such as பொட்டாசியம்ல policies change ஆச்சு இல்லை சப்சிடி கட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக மார்ஜின்ஸ் எஃபெக்ட் ஆகும். அடிஷ்னலாக ரீசெண்டாக 25% டேரிஃப் சேஞ்சஸ் வந்து போட்டிருக்காங்கல்ல. ஸோ இந்த கிராப் ப்ரொடெக்ஷன் செக்மெண்ட் மேலே கொஞ்சம் ப்ரெஷர் வந்து இது கொடுக்குது. சைனா, கனடா இந்த மாதிரி கீ அக்ரி எக்ஸ்போர்ட்டர்ஸ் மேலே இன்க்ரீஸ் டேரிஃப் இருக்கிறதுனால குளோபலாக ப்ரைஸ் வந்து அதிகமாகும். ஸோ அதனால ஒரு காஸ்ட் புஷ் வந்து இருக்கும் இந்தியன் தயாரிப்பாளர்களுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக்கின் பேர் வந்து JK cements. இந்த வணிகத்தை பற்றி ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கலாம். JK cement limited ஒரு இந்தியாவிலேயே லீடிங் சிமெண்ட் தயாரிப்பாளராக இருக்காங்க. JK ஆர்கனைசேஷனில் ஒரு பார்ட்டாக இருக்காங்க. இந்த நிறுவனம் வந்து 1975ல ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. கிரே சிமெண்ட் வந்துட்டு அவங்களோட நிம்பா ஹேரா பிளான்ட் ராஜஸ்தானில் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இன்னைக்கு ஜேகே சிமெண்டோட கிரே சிமெண்ட் கெப்பாசிட்டி வந்து 24 MnTPAவாக இருக்குது. ஸோ இவங்க தான் இந்தியாவினுடைய டாப் சிமெண்ட் ப்ரொடியூசராக இருக்காங்க. வேர்ல்டுனுடைய தேர்ட் லார்ஜஸ்ட் ஒயிட் சிமெண்ட் ப்ரொடியூசராக இருக்காங்க. சேல்ஸ் ப்ரெசன்ஸும் நல்லாவே வைடாக இருக்குது. இந்த நிறுவனம் வந்து நெட்ஒர்க் வந்து 24 ஸ்டேட்டில் இருக்குது இந்தியாவில். அண்ட் இன்டர்நேஷ்னலாக எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க ஒயிட் சிமெண்ட் 37 நாடுகளுக்கு. இந்த ஸ்டாக் வந்து இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து ஆல் டைம் ஹைல இருக்கு. சரி, இவங்களோட பிஸ்னஸ் வெர்டிகல்ஸ் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ரெண்டு மேஜர் செக்மெண்ட்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் கிரே சிமெண்ட், சரிங்களா? ஸோ கிரே சிமெண்ட் பிரைமரா ஸ்ட்ரக்சரல் அப்ளிகேஷன்ஸ்க்கு பயன்படுத்துகிறோம். Building, bridge, large scale construction product இதுக்கெல்லாம். ஜேகே சிமெண்டோடைய லார்ஜஸ்ட் பிஸ்னஸ் வெர்டிகலாக இருக்கு. 81% ரெவென்யூ இங்க இருந்து தான் வருது. மீதி ப்ராடக்ட் வேரியன்ஸ் எல்லாம் வந்து ஜேகே சூப்பர் சிமெண்ட் பிராண்ட் கீழே வந்துட்டு அவங்க ரிலீஸ் பண்ணிக்காங்க. அதெல்லாம் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ரெண்டாவது வெர்டிகல் வந்து ஒயிட் சிமெண்ட், அப்புறம் அது கூட சேர்ந்து அலைட் ப்ராடக்ட்ஸ். ஸோ இந்த செக்மெண்ட் வந்துட்டு டெக்கரேட்டிவ் அண்ட் ஆர்கிடெக்சரல் அப்ளிகேஷன்ஸ்க்குலாம் பயன்படுத்தப்படுது. லைக் ஃப்ளோரிங், வால் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு, ஏஸ்தட்டிக்கா எலிமெண்ட்ஸ் இதெல்லாமே. இது வந்து 19% ரெவென்யூ கான்ட்ரிபியூட் பண்ணுது. இந்த ப்ராடக்ட் வந்து ப்ரீமியம் பொசிஷன் வந்து மெயின்டைன் பண்ணுது. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அடிஷ்னலாக 2024இல் ஜேகே சிமெண்ட் அஃபீஷியலாக வந்துட்டு பெயிண்ட் பிஸ்னஸ்குள்ளேயும் என்டர் ஆயிருக்காங்க. கம்பெனி வந்துட்டு அக்ரோ பெயிண்ட்ஸ் லிமிடெடை அக்வயர் பண்ணி இந்த என்டையர் செக்மெண்ட்டும் வந்துட்டு ஜேகே மேக்ஸ் பெயிண்ட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு பேர் கீழே, ஒரு சப்சிடரி கீழே ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கு. இந்த கம்பெனி வந்துட்டு 300 க்ரோர் ரெவென்யூ எக்ஸ்பெக்ட் பண்றாங்க இந்த செக்மெண்ட்ல இருந்து மட்டும் FY25ல. சரி, ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஜேகே சிமெண்டோட Q3 FY25 sales வந்து 2819 crores reach ஆயிருக்கு. 13% குவார்டர் ஆன் குவார்டர் growth காட்டியிருக்கு. இந்த வளர்ச்சி வந்துட்டு நார்த்தன் மார்க்கெட்டோட இம்ப்ரூவ்மெண்ட், அதுக்கப்புறம் இந்த ட்ரேட் மிக்ஸ், இந்த ப்ரீமியம் ப்ராடக்டோடது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுவும் வந்துட்டு ஹையஸ்ட் எவர் சேல்ஸ் 16% சேல்ஸ் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. போனஸ் வந்துட்டு எம்ப்ளாயி காஸ்ட் அப்புறம் அதர் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் டிக்ரீஸ் ஆயிருக்கு. மெயினாக ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரீவியஸ் குவார்டர்னுடைய ஃபேக்ட்ரி ஷட் டவுன்னால. ஸோ இதனால ஆப்ரேட்டிங் லெவரேஜ் வந்து அதிகமாக இருக்கு. But year on year sales வந்து ஆல்மோஸ்ட் ஃபிளாட்டாகவே இருந்திருக்கு. ஏன் இந்த ட்ரெண்ட் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி வந்து 10% ஒரு ப்ரைஸ் ஃபால் பார்த்துருக்கு கடந்த வருடத்தில். ஆஸ் ரிசல்ட் வந்து கிரே சிமெண்டோடைய சேல்ஸ் வந்து 4% கம்மியாக இருக்கு. இது கூட சேர்ந்து இந்த கம்பெனியோட நெட் ப்ராஃபிட்டும் வந்து 33% கம்மியாக இருக்கு. மேஜராக மெட்டீரியல் காஸ்ட் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால ஆப்ரேட்டிங் மார்ஜின் வந்துட்டு 4%க்கு கம்மியாக இருக்கு. இதே ரீசன்ஸ்னால தான் கடந்த 3 வருடமா ப்ராஃபிட் க்ரோத் வந்து சேல்ஸ் கூட வந்துட்டு பேசல இல்லைன்னு சொல்லலாம். சேல்ஸ் வந்து 20% CAGR காட்டியிருந்தாலும் ப்ராஃபிட் வந்து 3% இருந்திருக்கு. ஆப்ரேட்டிங் மார்ஜின் வந்து 6% கம்மியாயிருக்கு 3 வருடத்துல. அண்ட் இன்ட்ரெஸ்ட் பிளஸ் டிப்ரிசியேஷனும் வந்து ஒரு ப்ரெஷர் வந்து கிரியேட் பண்ணுது. சரி, growth Outlook இந்த நிறுவனத்துக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பிப்ரவரி 2025ல ஜேகே சிமெண்ட் வந்து 60% எக்விட்டி ஸ்டேக் வந்து சைஃப்கோ சிமெண்ட், ஒரு ஸ்ரீநகர் பேஸ் மேனுஃபேக்சரர் வந்து அக்வயர் பண்ணிக்காங்க. இந்த அக்விசிஷனோட வேல்யூ 174 crores. இதனால இந்த நிறுவனத்துக்கு ஒரு ஸ்ட்ராங் ஃபுட் ஹோல்டு இருக்கு ஜம்மு அண்ட் காஷ்மீர் ரீஜனில். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் growth இந்த இடத்துல கொஞ்சம் ப்ராமிசிங்காகவே இருக்கு. அடிஷ்னலாக ஜேஎம் ஃபினான்ஷியல் வந்து 150 to 200 rupees per ton வந்து சேவிங்ஸ் பண்ணலான்ட்டு இருக்காங்க அடுத்து வர 2லேருந்து 3 வருஷத்துக்குள்ள. இதனால மார்ஜின் கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும். கவர்மெண்ட்டுடைய இன்ஃப்ரா புஷ், கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் இந்த ஹவுசிங் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இது நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும் சிக்னிஃபிகண்ட்டாக FY25 FY26ல். ஸோ அதனால சிமெண்ட்டோட டிமாண்டும் பூஸ்ட் ஆகும். சரி, இப்போ பேலன்ஸ் ஷீட்டை பார்க்கலாம். இந்த நிறுவனத்துடைய ரிசர்வ் வந்துட்டு 5449 க்ரோஸாக இருக்கு. லாங் டேர்ம் பாரோவிங்கும் 4248 க்ரோஸை ரீச் பண்ணியிருக்கு. ஜேகே சிமெண்ட்ஸுடைய எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்ட் வந்து 2850 க்ரோஸாக இருந்திருக்கு. இதில் 1800 கோடி வந்து டெட்லேருந்து வரும். மீதி எல்லாம் கேஷ் அக்ரூவல்ஸ்லேருந்து ஃபண்ட் பண்ணப்படும். நெட் கேஷ் ஃப்ளோ வந்துட்டு நெகட்டிவாக டேர்ன் ஆயிருக்கு. ஏன்னா டபுள் பாரோயிங் ரீபேமெண்ட் இருக்குல்ல, அதனால இன்வெஸ்ட்மெண்ட் பர்ச்சேஸ்டும் டபுள் ஆயிருக்கு. ப்ளஸ் இன்வென்ட்ரி ரோல் அவுட்டும் வந்து நெகட்டிவாக போயிருக்கு. கேஷ் கன்வர்ஷன் சைக்கிளும் ஸ்ட்ரெச் ஆயிருக்கு. இதனால இன்வென்ட்ரி டேஸும் 30 நாட்களாக அதிகமாயிருக்கு. இன்னொரு ஹைலைட் என்னன்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங். இது 20% கம்மி ஆயிருக்கு கடந்த 6 வருடமா. எந்த பிஸ்னஸ்னாலும் ரிஸ்க் இருக்கும். இந்த பங்கினுடைய ரிஸ்க் எல்லாம் என்னன்னு பார்க்கலாம். வால்யூம் க்ரோத் இந்த ஒயிட் சிமெண்ட் அப்புறம் வால் புட்டி செக்மெண்ட்ல வந்துட்டு மெயினாக யூஏஇல தான் இருந்திருக்கு. ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து இப்போ அங்கே ஒரு ஃபேக்டரி செட் பண்ணிக்காங்க. அதனால டஃப் காம்படிஷனும் இருக்கும், கஸ்டமர் லாஸும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு கஸ்டமர் பேஸ் வந்து புது மார்க்கெட்டில் பில்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஈஸியாக இருக்காது. காம்படிட்டிவ் ப்ரெஷரும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எஸ்பெஷலாக இந்த ஏஷியன் பெயிண்ட்ஸ் அந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் டபுள் டிஜிட் க்ரோத் காட்டும் போது அதனாலேயே மார்ஜின் எக்ஸ்பேன்ஷன் வந்து கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். இன்னொரு ரிஸ்க் என்னன்னு பார்த்தோம்னா ஜேகே சிமெண்ட் வந்து 2850 க்ரோருக்கு கெபெக்ஸ் பிளான் போட்டிருக்காங்க. ஸோ ஃபார் 478 க்ரோஸ் தான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. மீதி எல்லாம் ஃபண்டிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் வந்து பெண்டிங்காக இருக்குது. ஸோ எக்ஸிக்யூஷன் ரிஸ்க் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. சிமெண்ட் இண்டஸ்ட்ரி சைக்ளிக்கல் அப்படின்னு சொல்லலாம். ப்ரைஸஸ் வந்து H1 FY25ல கம்மியாயிருக்கு. ஸ்லைட் ஹைக் இருந்திருக்கு 3% Q4ல. இப்போ இந்த இன்புட் காஸ்டான ஃபியூவல், ஃப்ரைட், ரா மெட்டீரியல்ஸ்லாம் இன்னும் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருந்துச்சுன்னா மார்ஜின் அதுக்கப்புறம் ப்ராஃபிட்டபிலிட்டி ரெண்டுமே இம்பேக்ட் ஆகும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற பங்கு eicher motors. இதனுடைய வணிகத்தை பற்றி நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். 1982ல eicher motors வந்து ஒரு குளோபல் லீடராக மிட்வெயிட் மோட்டார் சைக்கிள் செக்மெண்ட்ல ராயல் என்ஃபீல்டு மூலமாக அறிமுகமானாங்க. ராயல் என்ஃபீல்டு வந்து வேர்ல்டுடைய ஓல்டஸ்ட் பிராண்டாக இருக்கு. கண்டினியூஸ் ப்ரொடக்ஷன் பண்ணிக்காங்க 1901ல இருந்து. இந்த கம்பெனியுடைய ரூட் வந்து டிராக்டர் இம்போர்ட் 1948ல பண்ணிக்காங்க. இந்தியாவுடைய முதல் இண்டிஜீனியஸ் டிராக்டர் 1959ல இவங்க வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. 2008ல இவங்க விஇ கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ், அதாவது VECV, இது வந்து ஒரு வால்வோ கூட ஒரு ஜேவி மூலமா என்டர் ஆயிருக்காங்க. இது மூலமா ட்ரக்கு, பஸ் காம்பனண்ட் இதெல்லாம் வந்து தயாரிப்பு செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு அப்ராக்சிமேட்டா 55% ஷேர் வந்து ஐச்சர் கிட்ட தான் இருக்கு. இன்னைக்கு வந்து ஆரி வந்துட்டு ஒரு 2000க்கும் மேற்பட்ட ஸ்டோர்ஸ் இருக்கு இந்தியாவில், 65க்கும் மேற்பட்ட நாடுகள்ல. ஆரி வந்து, அதாவது ஆரினா ராயல் என்ஃபீல்டு நம்பர் 1 பிராண்டா இருக்கு யூகேல, அப்புறம் டாப் 3ல இருக்கு யூரோப்ல. கரண்டா இந்த பங்கு வந்து ஆல் டைம் ஹைல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பிசினஸ் வெர்டிகல்ஸ் பத்தி நம்ம பார்க்கலாம். பிசினஸ் வெர்டிகல்ஸ் பத்தி பார்த்தோம்னா ராயல் என்ஃபீல்டு வந்து ஐச்சர் மோட்டார்ஸ்னுடைய ஃபிளாக்ஷிப் வெர்டிக்கலாக இருக்கு. பாப்புலர் மாடல்ஸ் வந்து கிளாசிக் 350, புல்லட் 350 இதெல்லாம் தான். Q3 FY25ல ராயல் என்ஃபீல்டுனுடைய மோட்டார் சைக்கிள் சேல்ஸ் வால்யூம் வந்துட்டு 17% ஜம்ப் பார்த்துருக்கு. கம்பெனியுடைய மார்க்கெட் ஷேர் வந்து domestic mid size motor cycle, அதாவது 250 cc to 750 cc செக்மெண்ட்ல 88.5% ரீச் ஆயிருக்கு FY24ல. Motor cycle, apparel, accessory, service மட்டும் கிடையாது. இது 15% நான் மோட்டார் சைக்கிள் ரெவென்யூக்கும் இது வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. ஸோ நல்லா டைவர்சிஃபிகேஷன் இருக்கு பிராண்ட் ஈகோ சிஸ்டம்ல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வருது. ராயல் என்ஃபீல்ட் நம்ம இன்னைக்கு பார்த்தோம்னா டாப் 4 பிராண்டா இருக்கு குளோபலா மிட் வெயிட் செக்மெண்ட்ல. குளோபல் மார்க்கெட் சைஸ்ல ஒரு ஹியூஜ் ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க டேப் பண்ணியிருக்காங்க. செகண்ட் வெர்டிக்கல் வந்து VECV. இது வந்து ஐச்சர் வந்து ஒரு வால்வோ கூட ஒரு ஜேவி மூலமா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வெர்டிக்கல்ல வந்துட்டு ட்ரக், பஸ், என்ஜின் தயாரிப்பு, வால்வோ குரூப்க்கு செய்ய வேண்டிய ஏற்றுமதி, நான் ஆட்டோ என்ஜின்ஸ், அப்புறம் காம்பனன்ட் தயாரிப்புகள் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. விஇசிவினோட மார்க்கெட் ஷேர் வந்து 18%, இயர் ஆன் இயர் க்ரோத் வந்து 1.5% தான் இருந்திருக்கு. 2024ல இந்த கம்பெனி வந்து ஐ ட்ரையாங்கிள் கூட ஒரு ஜேவி என்டர் ஆயிருக்காங்க. அவங்க வந்து கனெக்டட் வெஹிக்கிள்ல அவங்களுடைய பிரசன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும், அப்புறம் ஃபிளீட் மேனேஜ்மெண்ட் சொல்யூஷன்ஸ்லையும் இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறக்காக. அதனால இந்த நிறுவனத்துடைய டிஜிட்டல் ஈகோ சிஸ்டம் இன்னும் ஸ்ட்ரென்தண்டா இருக்குன்னு நம்ம சொல்லலாம். கம்பெனியுடைய கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. 50% தான் இருந்திருக்கு FY22ல. இப்போ 77%மா FY24ல அதிகமாயிருக்கு. ஃபினான்ஷியல் பர்ஃபார்மன்ஸை பார்க்கலாம். ஃபினான்ஷியல்ஸ் பத்தி பேசும்போது eicher motors வந்து ஹையஸ்ட் எவர் Q3 சேல்ஸை வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ரெவென்யூ 19% இயர் ஆன் இயர் பேசிஸ்ல அதிகமாயிருக்கு. இந்த க்ரோத் வந்து ஸ்டெடியா இம்ப்ரூவ் ஆகிற வால்யூம்னால தான் வந்திருக்கு. ப்ரீமியம் செக்மெண்ட், அதாவது கிரேட்டர் தென் 125 cc வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. கடந்த ஃபெஸ்டிவ் சீசன்ல மட்டும் இவங்களுடைய சேல்ஸ் வந்து 12% அதிகமாயிருக்கு. இன்டர்நேஷனல் சந்தையில 71% மோர் யூனிட்ஸ் வந்துட்டு கடந்த வருடத்துல மட்டும் இவங்க ஷிப் பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டும் 17.5% அதிகமாயிருக்கு. ஆப்ரேட்டிவ் மார்ஜின்ஸ்ல சில டிராப் பார்த்திருக்கோம், 190 BPS. Reason என்னன்னு பார்த்தோம்னா கம்பெனி வந்துட்டு பிராண்ட் பில்டிங் அப்புறம் மார்க்கெட் ஆக்டிவேஷன்ல நிறைய பணம் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங்கா என்னன்னு பார்த்தோம்னா கடந்த 3 வருடத்துல ப்ராஃபிட் CAGR வந்து டபுள் ஆகியிருக்கு சேல்ஸ் CAGR கூட கம்பேர் பண்ணும்போது. ரெண்டு மேஜர் ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா மெட்டீரியல் காஸ்ட் வந்து 5% டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் மார்ஜின் வந்து 6% இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இன்னொரு ரீசன் வந்து கம்பெனியுடைய இன்கம், அதாவது அதர் இன்கமும் 3x increase ஆயிருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட் கெயின் அதனாலலாம் இது வந்து 10% இருக்கு டோட்டல் இன்கம்ல. இந்த இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாமே வந்துட்டு ROCE வந்து 4% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. க்ரோத் அவுட்லுக் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ராயல் என்ஃபீல்டு வந்து எலக்ட்ரிக் பிராண்ட் ஃபிளையிங் ஃப்ளீ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. இது கீழே ரெண்டு EV இருக்கு. FFC6 இது கிளாசிக், அதுக்கப்புறம் FFS6 இது வந்து ஒரு ஸ்கிராம்பிளர். இது வந்து மார்க்கெட்க்கு 2026ல வரப்போகுது. VECV அந்த செக்மெண்ட்டும் ஒரு எலக்ட்ரிக் அப்புறம் LNG R CNG truck வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க ஐச்சர் ப்ரோ எக்ஸ் அப்படிங்கிற பேருக்கு கீழே. கவர்மெண்ட் கேபெக்ஸும் ஸ்ட்ராங்கா இருக்கு. Q4 FY25ல இன்ஃப்ரா ஸ்பெண்ட் வந்துட்டு 92,000லேருந்து 95,000 க்ரோர் பர் மந்த்தாக எக்ஸ்பெக்ட் ஆகுது. இதனால டிமாண்டும் கண்டிப்பாக பூஸ்ட் ஆகும். VECE வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா 1500 கோடி புது கமர்ஷியல் இவி பிளான்ட்ல. இது மூலமா குளோபல் பிரசன்ஸ், அதாவது Europe and North America such as Dutch subsidiary, EU warehouse அதெல்லாமே இருக்கிறதுனால டெலிவரியும் ஃபாஸ்ட்டாக இருக்கும். அவங்களுடைய குளோபல் பிரசன்ஸும் எக்ஸ்பேண்ட் ஆகும். பேலன்ஸ் ஷீட் பார்த்தோம்னா கம்பெனியுடைய long term and short term borrowings ரெண்டுமே நெக்லிஜிபிளாக தான் இருக்கு. சரி, எந்த நிறுவனம்னாலும் ஒரு ரிஸ்க் இருக்கும். இந்த நிறுவனத்துக்கு இருக்கிற ரிஸ்க் என்னன்னு பார்க்கலாம். ஈவிகள் வந்து டிரான்சிஷன் பண்ணுறது ரொம்ப காஸ்ட்லியான ஒரு விஷயம். ஸோ மார்க்கெட் வந்து இப்போ கரண்ட்டாக ஸ்கூட்டர்ஸ் வந்து டாமினேட் பண்ணுது. ஸோ ஒரு ப்ராடக்ட் டிலே இல்லைன்னா மார்க்கெட் ரெஸ்பான்ஸ் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ராயல் என்ஃபீல்டுக்கு வந்து ஒரு பெரிய ரிஸ்க்காக இது இருக்கும். காம்படிஷன் இந்த மிட் சைஸ் பைக் செக்மெண்ட்லேயே அதிகமாயிட்டே இருக்குது. நிறைய நியூ பிளேயர்ஸ் அப்புறம் நிறைய ஃபீச்சர்ஸோட வந்துட்டே இருக்காங்க. புது விஷயம் இன்னோவேட்டிவாக எதாவது பண்ணோன்னா தான் நம்மளுடைய மார்க்கெட் ஷேரை நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். அது எல்லாத்தையும் தாண்டி குளோபல் பாலிசியும் எஃபெக்ட் கொடுக்கும். அதாவது ட்ரம்ப்பினுடைய 25% டேரிஃப் வந்து நிறைய முதலீட்டாளர்களுடைய சென்டிமெண்ட்டை வந்துட்டு ஆட்டி படைச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதனால இந்த நிறுவனத்துடைய ஏற்றுமதியும் இம்பாக்டா இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சரி, என்ன சுச்சுவேஷனா இருந்தாலும் எல்லா சுச்சுவேஷன்லயும் ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது எப்பவுமே உண்டாகும்ல. நம்மளுடைய மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்ட்ல இருந்தாலும் இந்த 3 பங்குகள் ஸ்ட்ராங்காவே இருந்திருக்கு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க வேற எந்த பங்கை பத்தி தெரிஞ்சுக்க விருப்பப்படுறீங்க, இந்த மாதிரி காணொளிகள் இன்னும் பார்க்க விரும்புறீங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணி சொல்லிருங்க. இந்த காணொலியில சொல்லப்பட்டிருக்க பங்குகள் எல்லாமே உங்களுடைய எஜுகேஷனல் பர்பஸ்க்காக. இது பை ஆர் செல் அப்படிங்கிற டிப்ஸ் சொல்ற காணொலி கிடையாது. உங்களுக்கு இந்த மாதிரி இன்னும் நிறைய காணொலிகள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம Groww Tamil subscribe பண்ணிருங்க. இன்னும் ஒரு அருமையான காணொலியில நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Investment in securities market are subject to market risks. Read all the related documents carefully before investing. Please read the risk disclosure documents carefully before investing in equity shares, derivatives, mutual fund, and or other instruments traded on the stock exchanges.